கலப்பு திருமணம்னா என்ன அப்படின்ற வகையில் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அப்ப கலப்பு திருமணத்தின் மூலமாக சில உரிமைகள் கேட்குறீங்க, அதாவது வேலை கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா, கலப்பு திருமணத்தை கலப்பு திருமணம் செய்து கூட 2 ஆண்டுகளுக்குள் பதிவு செய்யணும். ராணுவ வீரர்களுக்கு வழங்குவதை போல, வீடோ கைம்பெண்களுக்கு வழங்குவதை போல, ஃபர்ஸ்ட் ராணுவ வீரர், ரெண்டாவது கைம்பெண், மூணாவதாக கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் வருகின்ற பொழுது, நோட்டிபிகேஷன் வருகின்ற பொழுது, அந்த நோட்டிபிகேஷனை நல்லா உள்வாங்கி கொண்டு படித்த பிறகுதான் நீங்க வந்து அதை சேலஞ்ச் பண்ணலாம். அவங்க பாலிசி மேக்கிங் டிசிஷன் அவங்களுக்கு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தை எதிர்த்து நீதிமன்றத்தை வழக்கு கூட போட முடியும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. மீண்டும் வேறொரு காணொலி. இது ஏற்கனவே போடப்பட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்ட ஒரு காணொலியுடைய மறுபதிப்புன்னு கூட சொல்லலாம். அதாவது கலப்பு திருமணம் சம்பந்தமாக, intercaste marriage சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்களை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுலேயும் சில கமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்டுகளுக்கே விளக்கம் கொடுக்கின்ற வகையில் இந்த வீடியோ அமையப்போகிறது. எனவே நமது சேனலை தொடர்ந்து பார்க்கின்ற அன்பர்களுக்கு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு சோசியல் அவேர்னஸ் சேனல், உங்களுக்கான ஒரு சேனல். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு பணியில் வேலை வாய்ப்புகளில் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டா, அலாட்மெண்ட் கோட்டா உண்டா என்று கேட்டிருக்காங்க. அது மட்டுமல்ல, கலப்பு திருமணம்னா என்ன அப்படின்ற வகையில் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கிறது. கலப்பு திருமணம் என்று சொன்னால் பட்டியலின வகுப்பு, பட்டியல் இனத்தவர்களில், அதாவது SC ST வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ வேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய BC, MBC, OC ஏதோ ஒன்றாலும் வேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டால் அது வந்து intercaste marriage. பிசிலேயே நிறைய வகுப்புகள் இருக்கு, எம்பிசிலேயே நிறைய வகுப்புகள் இருக்கு. பிசில இருந்து எம்பிசிலையோ, எம்பிசில இருந்து பிசிலையோ திருமணம் செய்து கொண்டால் அது வந்து கலப்பு திருமணம் கிடையாது. இல்லை, பட்டியலின வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு அதர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால், அதே ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டால் அது கலப்பு திருமணம் என்ற பொருள். இது பேசிக்கான விஷயம். அப்ப கலப்பு திருமணத்தின் மூலமாக சில உரிமைகள் கேட்குறீங்க, அதாவது வேலை கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா, கலப்பு திருமணத்தை கலப்பு திருமணம் செய்து கொண்ட 2 ஆண்டுகளுக்குள் பதிவு செய்யணும் என்று கட்டாயம் இருக்கு. பதிவு திருமணம் செய்தால்தான் உரிமைகளையே தமிழக அரசினுடைய சலுகைகள் உரிமைகளை கோர முடியும் என்ற கட்டாயமும் இருக்கிறது என்றது பேசிக் பிரின்சிபல் ஒன்னு. ரெண்டாவது, அடுத்த கட்டது டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் உங்களுக்கு ஒதுக்கீடு, அதாவது இடஒதுக்கீடு கிடையாது. இது என்ன, கலப்பு திருமணத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்றாங்க. கலப்பு திருமணத்திற்கு கோட்டா கிடையாது, அதாவது இடஒதுக்கீடு மாதிரி இது கோட்டா கிடையாது, ஒரு முன்னுரிமை. இப்ப முன்னுரிமை என்பது எப்படின்னா, ராணுவ வீரர்களுக்கு வழங்குவதை போல, விடோ கைம்பெண்களுக்கு வழங்குவதை போல ஃபர்ஸ்ட் ராணுவ வீரர், ரெண்டாவது கைம்பெண், மூணாவதாக கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். முன்னுரிமை என்பது வேறு, கோட்டா என்பது வேறு. இது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் மூலம் நடத்தப்படுகின்ற அந்த தேர்வுகளுக்கு இன்டர்காஸ்ட் மேரேஜுக்கு முன்னுரிமை பிரியாரிட்டி கிடையாது. முன்னுரிமை பிரியாரிட்டி கிடையாது என்று சொல்லப்படுது. ஆனால் 2006ல இருந்து 2011க்குள்ள நடைபெற்ற மாநில அரசு பணியிடங்களில் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு சப்சிக்வெண்டா கொடுக்கல. மின்சார வாரிய பணிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க, சில நேரங்கள் கொடுக்கல. அப்படின்னா கேள்வி வருதுன்னா, டிஎன்பிஎஸ்சி தேர்வு செய்தால் அது மாநில அரசு பணியிடமா மாறாதா என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அந்த கேள்வி என்னன்னா, மாநில அரசு பணியிடங்களை தேர்வு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு recruitment third agency, third party agency மாதிரி தான் அது. ஸோ அதுவும் தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ மாநில அரசாக தான் கருதப்படும். நான் என்ன விஷயம்னா, பிரியாரிட்டி எப்படி கொடுப்பாங்க என்ற பல வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் என்ன சொல்லுதுன்னா, வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டு அவர்கள் ஸ்பான்சர் பண்ண கேண்டிடேட்டுக்கு அவர்களுக்குத்தான் பிரியாரிட்டி கொடுக்க முடியுமே தவிர, daily news paper, national daily பேப்பர்ல விளம்பரம் வந்த அடிப்படையில் உள்ள வரக்கூடியவர்களுக்கு, போட்டி போடுகின்றவர்களுக்கு முன்னுரிமை கிடையாது என்று நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் சொல்லியிருக்கு. அதுவே டிபேட்டபிளா இருக்கு, மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸே தேவையற்றதாக மாறிட்டது. தேவையற்றதாக மாறின பிறகு எல்லாமே டெய்லி நியூஸ் பேப்பர்ல வருது. டெய்லி நியூஸ் பேப்பர் ஆன்லைன்ல போட்டு எல்லாமே ஆன்லைன் வந்த பிறகு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸே தேவையற்றதாக மாறிய பிறகு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்தாதான் பிரியாரிட்டி உண்டு என்று சொல்வது மிகப்பெரிய கொஸ்டினபிளா இருக்கு என்பதையும் நாம் இதோடு சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆச்சா, மாவட்ட அளவில் சில ரெக்ரூட்மெண்ட் பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களுக்கான பணியிடங்கள் அப்படின்னா அந்த மாவட்டங்களுக்கான பணியிடங்களுக்கு பிரியாரிட்டி கொடுக்குறாங்க. அதை நீங்க உள்ள பார்க்கணும். எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் வருகின்ற பொழுது, நோட்டிபிகேஷன் வருகின்ற பொழுது அந்த நோட்டிபிகேஷனை நல்லா உள்வாங்கி கொண்டு படித்த பிறகுதான் நீங்க வந்து அதை சேலஞ்ச் பண்ணணும். நீதிமன்றத்தை வழக்காட சென்றால் முழுமையாக நோட்டிபிகேஷன் படிக்கணும், முழுமையாக ஏற்கனவே அரசாங்கம் போடப்பட்ட அரசாணைகளும் படிக்கணும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னன்னா, இது போன்ற நேரடியாக அரசாங்கம் எடுத்தா உண்டு, டிஎன்பிஎஸ்சி எடுத்தா இல்லை, இது எப்படி பண்றது அப்படின்னு சொன்னா இதை நீங்க நீதிமன்றத்துக்கு சேலஞ்ச் பண்ணலாம். நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். நீதிமன்றத்துடைய தீர்ப்பே இறுதியானது. நீதிமன்றம் எப்படி பார்க்கிறது என்பதை பொறுத்து தான் யார் கேஸ் போடுறாங்களோ கேஸ் பண்றவங்களை நிவாரணம் கிடைக்கும் என்பதை நான் பொதுவாக சொல்ல வேண்டியதாக இருக்கு. அதனால ஆரம்பிச்சு சொன்னேன், கோட்டா என்பது வேறு, பிரியாரிட்டி முன்னுரிமை என்பது வேறு. முன்னுரிமை கூட முதலில் இராணுவத்திற்கு, இராணுவத்தினர் பணியாற்றியவர்களுக்கு, ரெண்டாவது கைம்பெண்களுக்கு விடோவுக்கு, மூணாவது தான் இந்த மாதிரி இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணவங்களுக்கு என்று அந்த தமிழக அரசுடைய ஆணை சொல்கிறது என்றதை பார்க்கணும். அடுத்தது இதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயங்கள்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண தம்பதியருக்கு 25,000 இருந்து 50,000 வரையும் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. நிதி உதவி மற்றும் தங்க நாணயம் கொடுக்குறாங்க. திருமண பதிவு கட்டாயம், திருமணம் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று சொல்றது. திருமாங்கல்யம் நிதி உதவி திட்டத்துடன் இணைந்து பயன்பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் என்ன சொல்றாங்கன்னா, திராவிட கழகத்துடைய தலைவர் கி வீரமணி அவர்கள் சொல்றாரு, கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அவர் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய அவர் பிரித்த பிற்படுத்தப்பட்ட ஜாதிக்கு அப்பாற் மதத்திற்கு அப்பாற்பட்டு இந்த சமூகம் இயங்க வேண்டும் என்பதற்காக கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் 5% கொடுத்தால் அது வந்து அடுத்த கட்ட தலைமுறையினரை வந்து முழுமையாக சுவீகரித்து அடுத்த கட்ட தலைமுறையினரும் ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொல்வதாக அமையும், ஜாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிக்கப்படும் என்ற ஒரு நீண்ட நெடிய சிந்தனை அடிப்படையில் திராவிடர் கழக நிறுவனர், அதாவது தலைவர் கி. வீரமணி அவர்கள் கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கார். தொடர்ந்து கேட்கிறார். அது கிடைக்குமா கிடைக்காதா என்று பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஆனால் கலப்பு திருமணம் செய்து கொண்டால் இப்பொழுது கிராமங்களில், குறிப்பாக தமிழகத்தின் மேற்கு பகுதிகளில் காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கு. ஆணவ கொலைகள் நடக்கிறது. வேறு சில விஷயங்களுக்கு பெற்றோர் எதிர்ப்பு செய்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படின்ற பொழுது கலப்பு திருமணம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுகிறது. அப்போ கலப்பு திருமணம் கேள்விக்குறியாக மாறுது என்று சொன்னா இந்த சமூகத்தில் சாதிய பிணக்கு, சாதியம் என்பது உயர்ந்து கெட்டியாக பிணைக்கப்பட்டிருக்க அந்த கண்ணியை உடைக்க முடியல, அரசாங்கத்தால் உடைக்க முடியல. அப்போ அரசாங்கம் அதை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது மட்டுமல்ல, வேலையில் ஒதுக்கீடு 5% கொடுப்பது மட்டுமல்ல, வேறு சில உதவிகளை செய்வதுதான் அது எதிர்காலத்தில் இப்படிப்பட்டவர்களை சமூகத்தை உருவாக்க பயன்படும் என்ற ஒரு நீண்ட நெடிய நோக்கத்தோடு அவர் கி. வீரமணி சொல்லியிருக்காரு வச்சுங்களேன். அது எதிர்காலத்தில் நடக்குமா நடக்காதா என்பது நமக்கு தெரியாது. அந்த கலப்பு திருமணம் சம்பந்தமாக ஒரு சிலர் வந்து நமது பதிவு போட்டிருந்தாங்க, நமது பழைய வீடியோக்களை பார்த்தாங்க. கலப்பு திருமணத்திற்கான டெபினிஷன் இதுதான், கலப்பு திருமணம் செய்து கிடைக்கக்கூடிய உதவிகள் இதுதான். அநேகமாக கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு அதிகமான உதவிகளை செய்வது தமிழக அரசு தான். இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் செய்யல. கர்நாடக அரசு சில உதவிகள் செய்கிறது, கேரள அரசு சில சலுகைகள் அறிவித்திருக்குது. ஆனால் அதிலும் முன்னோடியாக முன்னுதாரணமாக முதலில் இருப்பது தமிழகம் தான் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டியிருக்கு. ஸோ கலப்பு திருமணம் தொடர்பாக நம்ம நிறைய அரசாணைகள் படிக்க வேண்டியிருக்கு. அரசாணைகளை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட் வருகின்ற பொழுது அந்த துறை என்ன முடிவெடுக்கிறதோ தமிழக அரசின் அனுமதி பெற்றுத்தான் டிஎன்பிஎஸ்சிக்கு அனுப்ப முடியும். டிஎன்பிஎஸ்சி தேர்வு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தேர்வாணையம், தேர்வு நிறுவனம், அவ்வளவுதான். அவங்க பாலிசி மேக்கிங் டிசிஷன் அவங்களுக்கு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தை எதிர்த்து நீதிமன்றத்தை வழக்கு கூட போட முடியும் என்ற பல உதாரணங்கள் இதற்கு முன்பாக நமக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு சொல்லி, இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நான் அதை சட்ட வல்லுநர்களோடு கேட்டு தெரிந்து உங்களுக்கு பதிவு செய்யப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.